வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். விலை மதிப்பில்லாதது தங்கம். தங்கம் பார்த்திங்கன்னா நம்மளால் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு விலை ஏற்றத்துக்கு போயிட்டே இருக்கு. இப்போது வெள்ளியும் அப்படி தான். இந்த காலகட்டத்தில் கோல்டு வாங்க முடியலையே, நம்மளால் கோல்டு போட முடியலையேன்ட்டு வருத்தப்பட தேவையே இல்லை. வெள்ளி கோல்டை விட பல மடங்கு வெள்ளி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. என்ன சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது என்பதை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். வெள்ளி மோதிரம் அணிவதால் செல்வம் பெருகுவதுடன் உடல் ஆரோக்கியத்தையும் தரும் என்பது சாஸ்திரம் சொல்கின்றது. வெள்ளி என்பது சுக்கிர கிரகத்தின் தொடர்புடையது. பொதுவாக வெள்ளி மோதிரம் போடுவது சந்திரனை குறிக்கின்றது. சந்திரனை மனோகிரகம் என்று சொல்வோம். வெள்ளி மோதிரம் அணிவதால் பலவித பயன் தரும். ஆனால் நிறைய பேருக்கு வெள்ளி மோதிரம் அணிவதாலும் அதோட பயன் அறியாமலேயே நிறைய பேர் அணிவாங்க. ஆனால் இந்த வீடியோ பதிவில் அதன் பயன் என்ன என்பது முக்கியமான பயன்களை நான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு எல்லோரும் வெள்ளியில் மோதிரம் அணியுங்க. வெள்ளி மோதிரம் அணிவதனால் உடல் ஆரோக்கியத்திற்கும் வெள்ளிக்கும் சம்பந்தம் உண்டு. உடல் ஆரோக்கியம் தரும் வெள்ளி மோதிரம். அது மட்டும் இல்லை, முட்டி வலி, கபம் நோய் தாக்குதல் குறையும், முட்டி வலி அதுவும் கட்டுப்படும், மனக்குழப்பம் நீங்கும் வெள்ளி மோதிரம் போடுறதுனால. ஒரு சில மின் அலைகள் வெள்ளியில் இருக்குது. நம்ம மோதிரம் போடுறதுனால அதிலிருந்து வரும் மின் அலைகள் உடலில் இருக்கும் நரம்புகள் வழியாக அது சென்று உடல் உள் உறுப்புக்குள் இருக்கும் நோயை குணப்படுத்துது என்று சொல்லப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை அன்று இந்த மாதிரி சுக்கிர ஓரையில் வெள்ளி மோதிரம் வாங்கிட்டு அந்த வெள்ளி மோதிரத்தை சந்தனம் பன்னீர் கலந்த நீரில் நல்லா கலந்த நீரில் நல்லா அலம்பி எடுத்துக்கணும். அதை ஸ்ரீ மகாலட்சுமி இல்லைன்னா உங்கள் இஷ்ட தேவதை இல்லைன்னா குலதெய்வம் படத்துக்கு முன்னாடி வச்சு நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமி வச்சிங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி நம ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ என்று அர்ச்சனை செய்து 9 முறை 11 முறை உங்கள் விருப்பப்படி 21 முறை அந்த ஒத்தப்படையில் அர்ச்சனை செய்து நீங்கள் அந்த மோதிரத்தை, வெள்ளி மோதிரத்தை தூபம் தீபார்த்தனை காண்பித்து வெள்ளி மோதிரத்தை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். முக்கியமாக மோதிரம் எந்த விரலில் அணிவது சிறப்பு என்று அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மோதிரம் எப்போவுமே மோதிர விரலில் அணிவாங்க. மோதிரத்தில் ஆள்காட்டி விரல், நடு விரல் இதிலெல்லாம் மோதிரம் அணியலாம்.
அடுத்து வந்து மோதிரம் வந்து எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த கையில் அணிவது என்பதை பார்க்கலாம். மேஷம், சிம்மம், தனுசு அந்த பெண்கள் வந்து மோதிரத்தை மோதிர விரல்ல அணிஞ்சிக்கலாம். ரிஷபம், கன்னி, மகரம், கடகம் அவங்க வந்து விருஷிகம், மீனம் இவங்கெல்லாம் வந்து நடு விரலில் மோதிரத்தை அணிஞ்சிக்கலாம். மிதுனம், துலாம், கும்பம் அவங்க வந்து ஆள்காட்டி விரலில் மோதிரத்தை அணிவது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறதா. நம்ம கோல்டு தான் வந்து அணிஞ்சால் அதுதான் மதிப்புன்ற காலம் போய் இப்போ வந்து வெள்ளின்னா அதோட சிறப்பு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வெள்ளியை அணிவதனால் நமக்கு உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, செல்வ வளத்தையும் ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த வெள்ளிக்கு இருக்குது. இது வந்து சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. மோதிரம் அணிய விரும்பாதவர்கள் வெள்ளி செயின் அணிந்தாலும் இந்த பலன் கிடைக்கும். வெள்ளி மோதிரம் சந்திரனின் தாக்கத்தை அதிகரிக்கிறது. இதனால் வந்து சளி, இருமல் கூட சரியாகும்னு சொல்லப்படுகிறது. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், தொழில் வளம் சிறக்கும். இப்போ மார்க்கெட்டில் வந்து அதில் வியாபாரம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து வெள்ளி மோதிரம் அவங்க அணிஞ்சிட்டு வியாபாரம் பண்ணாங்கன்னா வாடிக்கையாளர்களை வந்து ஈர்க்கும் சக்தி இந்த வெள்ளி மோதிரத்துக்கு இருக்குது. இப்பேற்பட்ட பலவித நன்மைகள் தரும் வெள்ளி மோதிரம் வந்து வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி, டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அது விலை வந்து நிர்ணயிக்கப்படுகின்றது. நம்ம கோல்டு அணியிறோமோ இல்லையோ, வெள்ளி மோதிரம் கண்டிப்பாக நமக்கு கட்டுக்குள்ளே இருக்கும் அதோட விலை. அதனால் எல்லோருமே மோதிரம் வெள்ளி மோதிரம்.